கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது: உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருடங்களாக வனாந்தரத்தில் பிரயாணம் பண்ணி வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை அடைவதற்கு முன்பதாக யோர்தான் நதி அவர்களுக்கு மிகப்பெரிய தடையாக காணப்பட்டதை பரிசுத்த வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். அது அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது என்று வார்த்தை சொல்லுகிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சேருவதற்கு பெரும் தடையாக யோர்தான் காணப்பட்டது என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். There was no way to cross. யோர்தான் நதியை கடப்பதற்கு வழியே இல்லாதபடிக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் திகைத்து நின்று கொண்டிருந்த ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே யோசுவா சொன்னார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தையை சொல்லி கர்த்தருடைய ஜனங்களின் பரிசுத்தத்திற்காக அங்கே செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். பரிசுத்தம் என்ற வார்த்தை பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை குறிக்கிறது, அர்ப்பணித்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது, கர்த்தருக்கென்று பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகின்ற ஒரு அனுபவத்தை குறிப்பதாக நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய ஜனங்களும் அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த சம்பவமானது ஒரு ஆழமான ஆவிக்குரிய அனுபவத்தை குறிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை பொறுத்த மட்டில் தங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்வதோடு கூட விசுவாச பரீட்சையிலே அவர்கள் காணப்படுவதையும் நாம் இங்கே காண முடியும்.
நமது சமகாலத்தில் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுதல் என்பது நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்புதல் அவசியம். பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரிசுத்தரை ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். பல நேரங்களில் நமது கீழ்ப்படியாமையினாலே நாம் பலவிதமான சிக்கல்களுக்குள்ளே மாட்டிக்கொண்டிருப்பதை உணர்வது அவசியம். பல நேரங்களில் நமது கீழ்ப்படியாத தன்மையை உணர வேண்டும். ஒருவேளை தான்றோண்டித்தனமாய் செயல்படுகின்ற அனுபவத்தை நாம் விட்டுவிட்டு கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் அறிகிற அனுபவத்திற்கு நாம் கடந்து வர வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பாவம், கீழ்ப்படியாமை, நம்முடைய சுய விருப்பத்தின்படி செயல்படுதல் நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே மிகப்பெரிய தடையை உண்டாக்கி விடுகிறதை விசுவாச வாழ்க்கையிலே நாம் அதிகமாய் உணர முடியும். நாம் கர்த்தருக்குரியவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நமது மனதையும் சிந்தையையும் ஆண்டவருக்கு நேராக எப்பொழுதும் திருப்ப வேண்டும் என்பதை குறித்து வார்த்தைகள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால், விசுவாச வாழ்க்கையிலே சுத்திகரிப்பு, பரிசுத்தம் என்ற வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை இவன் இவைகளை விட்டு சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கு ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரவானாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனிலே பரிசுத்த ஆண்டவர் செயலாற்ற வேண்டுமே என்றால் அவன் பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவது மாத்திரமல்ல, எஜமானுக்கு உபயோகமாயும் எந்த நற்கிரியை செய்கிறதற்கு ஆயத்தமுடையவனாகவும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். Holiness is also necessary for effective service to God.
Holiness and usefulness are linked together. எனவே விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்பது மிக அவசியம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். இஸ்ரவேலருக்கு முன்பதாக யோர்தான் தடைப்பட்ட பொழுது யோசுவா கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, யோர்தான் போன்ற தடை உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். மலை போன்ற பிரச்சனைகள் காணப்படலாம். உன் சத்துரு உனக்கு எதிராக போராடி கொண்டே இருக்கலாம். வேலை செய்கின்ற ஸ்தலத்திலே உனக்கு எதிராய் அநேகர் காணப்படலாம். உன்னை நெருக்குகிற ஒரு கூட்டம் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, எல்லாராலும் மறக்கப்பட்ட, உதாசீனப்படுத்தப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராய் நீ காணப்படலாம். ஏனென்றால் ஈசாயின் குடும்பத்திலே தாவீது புறக்கணிக்கப்பட்டவனாக, எல்லாராலும் மறக்கப்பட்டவனாக காணப்பட்டான். அவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்ட பொழுது ஆண்டவர் தாவீதை, ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த தாவீதை அழைத்து அபிஷேகித்து ராஜாவாக்கினார். எனவே நீ கவலைப்படாதிருங்கள். நீ எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட, மறக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். கடன் பிரச்சனையினாலே நீ மூழ்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கடன் பிரச்சனை நிமித்தமாய் நீ ஊரை விட்டு ஓடி போய் எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீ உன்னை கர்த்தருக்கென்று பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நெடுநாள் பிரச்சனைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். உனக்கு எதிராய் காற்று பலமாய் வீசிக்கொண்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, உனக்குண்டான எல்லாவற்றையும் இழந்து நீ மிகவும் நெருக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சரீரத்திலே நெடுநாள் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், உங்களை கர்த்தருக்கென்று பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். சுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ண முடியும். எனவே நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்று கொண்டிருந்த ஆசாரியர்கள் கால்கள் யோர்தானில் பட்ட மாத்திரத்திலே ஒரே குவியலாக ஜலம் குவிந்ததையும், இஸ்ரவேல் ஜனங்கள் வட்டாந்தரையில் நடந்து யோர்தானை கடந்ததையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது, கர்த்தரையே நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களை மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், அல்லது நவீன மருத்துவ உலகம் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் உங்களை கர்த்தருக்கென்று பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. வாழ்க்கையிலே காணப்படுகிற போராட்டமான சூழ்நிலைகள், குழப்பமான சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, இன்னும் சிலருக்கு எதிராய் வீசிக்கொண்டிருக்கின்ற காற்றுகள் எல்லாம் அற்றுப்போக பண்ண வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டு நிற்கிறோம். யோர்தான் தடை யோர்தான் தடையாக காணப்பட்ட பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு யோர்தானை வட்டாந்தரையிலே நடந்து கடந்தார்கள் என்ற அனுபவத்திற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் இந்த ஜனங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். விசுவாசத்தினாலே பரிசுத்தத்தோடு கூட எல்லாவற்றையும் ஆண்டவரை மேற்கொள்ளக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஒரு பெரிய அதிசயம் நாமத்தினாலே நடக்கட்டும். அதை விசுவாசத்தோடு கூட சுதந்திரித்துக் கொண்டு செழிப்பான ஒரு அனுபவத்திற்குள்ளே, செழிப்பான ஒரு கானான் தேசத்திலே பிரவேசிக்கிற அந்த அனுபவத்திற்குள்ளே ஆண்டவரே உம்முடையவர்களை நீர் அழைத்து வருகிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வெறுமை நீங்கி போகட்டும், பாடுகள், பிரச்சனைகள், வேதனைகள் நீங்கி போகட்டும். பாலும் தேனும் ஓடுகின்ற ஒரு செழிப்பான அனுபவத்தை ஜனங்களுக்குள்ளே கொடுப்பீராக. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆமீன், ஆமீன்.